ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து எட்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளையென்னும் வஞ்சமேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயனென்னும் செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பஞ்சி அன்னமென்னடிய மெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளை என்னும் வஞ்சமேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயனென்னும் செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பஞ்சி அன்னமெல்லடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பஞ்சி அன்னம் மெல்லடியாள், என் பெண் இருக்காளே அவளுடைய கா அடியெல்லாம் பஞ்சு மாதிரி மென்மையாக இருக்கும். பஞ்சி அன்னம் மெல்லடிய, பஞ்சு போன்ற மிருதுவான அடிகளை உடையவள். பஞ்சி அன்னம் மென்னடியாள். அவன் என்ன பண்ணுறான்? கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளை என்னும், கஞ்சன் ஏவி விட்ட குவலயாபீடம், குவ மிகுந்த கோபத்தை உடைய வெஞ்சினத்த குவலயாபீடம் என்கிற யானையை அடர்த்த காளை என்னும், எப்பொழுதுமே இளமையாக இருக்கக்கூடிய ஆசாமி எங்களுடைய கண்ணன். அதான் அர்த்தம். கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளை என்னும் வஞ்சமேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயன் என்னும், ஒரு ஒரு கண்ணனை கொல்வது என்கிற வஞ்சத்தோடு வந்த பூதனையின் உயிரை உண்ட ஆச்சரியத்தக்க செயல்களை செய்யக்கூடியவன் என்றும். அதான் அர்த்தம். வஞ்சமேவி வந்த பேயின், அவளும் கஞ்சனால் அம்சப்பட்டா. அதான் வஞ்சம்னா வஞ்சனையால் வந்த, இவனை கொல்ல கண்ணனை அழிக்க வேண்டும் என்கிற வஞ்சத்தோடு வந்த அந்த பேயின் உயிரை, பூதனையின் உயிரை உண்ட மாயன் என்னும் ஆச்சரியத்தக்க காரியங்களை செய்கின்றவன் என்னும் செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்று என்று ஊதி. செஞ்சொலாளர் சிறந்த சொற்களை பயன்படுத்துவதில் வல்லவர்கள். இந்த நாங்கூர் க்ஷேத்திரத்தில் இருக்கிறவங்க. நீடு நாங்கை நீண்ட காலமாக அந்த க்ஷேத்திரத்தில் இருப்பவர்கள். நீண்ட காலமாக சிறந்த சொற்களை பயன்படுத்துவதிலே வல்லுவர்களானவர்கள் வாழ்கின்ற அந்த திருநாங்கூர் க்ஷேத்திரத்தில் இருக்கிற தேவதேவன் என்று.
தேவதேவன் என்றென்று ஊதி பார்த்தன் பள்ளி பாடுவாளே. இப்படியாக பார்த்தன் பள்ளி என்கிற திவ்யதேசத்தை பாடுவாள். செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பார்த்தன் பள்ளி பாடுவாளே. பாசுரம் படிக்கலாமா? கஞ்சன் விட்ட வெஞ்சினத்த களிறு அடர்த்த காளையென்னும் வஞ்சமேவி வந்த பேயின் உயிரை உண்ட மாயனென்னும் செஞ்சொலாளர் நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று ஊதி பஞ்சி அன்னமென்னடியாள் பார்த்தன் பள்ளி பாடுவாளே. தேவதேவன் என்ன நீடுநாங்கை தேவதேவன் என்றென்று சொல்லிக்கொண்டே இருப்பாள். இவ்வாறாக பார்த்தன் பள்ளி என்கிற திவ்ய தேசத்தை பாடுகிறாள் என்பன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.